உனக்கென உனக்கென பிறந்தேனே.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. என்னை மன்னிச்சதும் இல்லாம எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கீங்க. சாரிப்பா.
கவிதா, என்ன thanks சொல்ற, சாரி சொல்ற? அப்பாக்கு எதுக்கு இதெல்லாம்?
இல்லப்பா, உங்க நம்பிக்கையை நான் பாழாக்குனேன். ஆனா இப்போ நீங்க எனக்கு நம்பிக்கையா இருக்கீங்க பாத்தீங்களா?
என் பொண்ணுடா, என் பொண்ணு பாதையில கொஞ்சம் வழி தவறி போயிட்டா, அதுக்காக பாதை மாறி போயிருவாளா?
உண்மைதான்ப்பா. இனி கண்டிப்பா எந்த விதத்துலயும் பாதை மாற மாட்டேன்.
மாடி கவிதா திரும்பவும் ஹாஸ்பிட்டல் போடா.
பா.
இப்படியே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா நம்ம வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. நீ நீயா இரு. அடுத்தவங்க அது சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னு முடங்கி போய் இருக்காத. பழி சொல்ற யாரும் பழி சொல்ல மாட்டாங்கடா. நம்ம வாழ்க்கை நாம தான் துணிஞ்சு போராடணும். இவ்வளவு நாள் நீ வீட்டுல இல்லாதது கூட நானும் உங்க அம்மாவும் அக்கம் பக்கத்துல என் மக வெளியூர்ல மேப்படிப்பு படிக்க போயிருக்கான்னு தான் சொல்லி வச்சோம். அதனால நீ மத்தவங்கள பாக்காத. வீட்டை விட்டு வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே நீ உட்காந்துருக்கேன் தான் அப்பா இப்படி உன்ன பார்க்க கூட்டிட்டு வந்தேன். எல்லாத்தையும் மறந்துடுறா. இனி எப்பவும் போல இரு. என் மக சந்தோஷமா இருக்கணும். ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்டா. உன் சந்தோஷம் தான் அப்பா சந்தோஷம்.
இல்லப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. முடங்கி போயெல்லாம் இருக்க மாட்டேன். ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா போறேன்ப்பா. இன்னும் ரெண்டு நாள்ல எப்பவும் போல போய் என் ஒர்க்கை பாக்குறேன்ப்பா.
சரிம்மா.
பா.
சொல்லுமா.
சாரிப்பா.
போதுமா. ஓ சாரி வேண்டாம். சின்ன குழந்தையில நீ தப்பு பண்ண, மன்னிக்காம இருந்தேனா? இப்பவும் நீ எனக்கு குழந்தைதான்.
இல்லப்பா, உங்க பேச்ச மீறி அவன் தான் முக்கியம்னு போயிட்டேன். அது அவன் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கைப்பா. அதை விட என் அன்பு உண்மையானதுன்னு. ஆனா அவன் பொய்யாக்கிட்டான்.
கவிதா போதுமா. முகம் இப்படி ஆயிடுச்சுன்னு விட்டுட்டு போனவனுக்காக நீ இப்படி அழுகிறது முட்டாள்தனம். எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்ப சொல்லு?
ஐயோ ஆமாப்பா.
அப்ப என்ன பண்ணிருக்க முடியும்? நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்கோ. கடவுள் உன்னை இந்த அளவுக்கு சோதிக்கிறார்னா நீ ஏதோ சாதிக்க போறேன்னு அர்த்தம். அதை நோக்கி உன் பாதையை கொண்டு போ. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். இங்க பாரு, அப்பா எப்பவும் உன் கூட தான் இருப்பேன்.
சரிங்கப்பா.
சரி சரி, ஏதோ நினைக்காத. இப்படி வெளியே வந்தாலாவது நீ சந்தோஷமா இருப்பேன்னு தான் அப்பா கூட்டிட்டு வந்தேன். உம், உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லப்பா, ஒன்றும் வேண்டாம்.
ம் இரு, அப்பா இங்க பக்கத்துல ஏதாவது கடை இருக்கான்னு பாக்க. ஏதாவது வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு போலாம்.
அப்பா அப்பா சாப்பிடலாம் வேண்டாம், தண்ணி மட்டும் குடிக்க.
சரிம்மா, அப்பா வாங்கிட்டு வரேன். இங்கே உட்காந்துரு.
ஆ சரிங்கப்பா. ஆனாலும் நான் கொஞ்சம் மோசம்தான். லைஃப்ல அடிபட்ட பிறகுதான் அப்பாவோட அருமை புரியுது. சாரிப்பா.
ஆ அது கவிதாவா? என்னமோ உன்னதான் நம்பினேன், நீ இல்லாம நான் எப்படி செத்துருவேன் அப்படி இப்படின்னு அவ்வளவு ஃபில்டர் பண்ணா. இப்போ இங்க நல்லா தானே இருக்கா? எல்லாம் பிராடு பிராடுத்தனம். இப்படித்தான் பசங்களை ஏமாத்துவாங்க போல. இதுல கேட்டா உண்மையான காதலாம். ம் பக்கத்துல போய் உண்மையான காதல்கிட்ட பேசி பாப்போம் என்னதான் சொல்றான்னு.
சக்தி அண்ணா எப்போ வருவ?
இதோ இதோ வந்துகிட்டே இருக்கேம்மா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல.
சரிண்ணா, சீக்கிரம் வா.
என்ன சிவானி, ஏதாவது?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா. ஒரே இடத்துல எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க, சீக்கிரம் வாண்ணா.
ஆ கரெக்டா அரை மணி நேரம் வந்துடுறேன்.
ம் சரிண்ணா, வச்சிடுறேன்.
ஆ சரிம்மா.
ம் இன்னும் அரை மணி நேரமா? இங்கே எவ்வளோ நேரம் இருக்க? ஆ, பால்கனிக்கு போலாமா? கதவு லாக் தானே பண்ணிருக்கு. அண்ணே வந்து கூப்பிடட்டும், அது வரைக்கும் மாடிக்கு போலாம். இன்னும் இங்கேயே உட்காந்துருக்க கண்டிப்பா முடியாது. மாடியில பால்கனி அழகா இருக்குன்னு ஸ்வேதா சொன்னா, போய் பார்க்கலாம்.
டேய் ரவி, நாளை காலைல கரெக்டா ஆபீஸ் வந்துருவேன்.
ஆமா ஆமா வருவாடா. ஆபீஸ்க்கு வந்துகிட்டு இருப்ப அப்பா சிவானி சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. வந்ததும் ஹே ராம் தம்பி நீங்களா, வாங்க வாங்க, எங்க வீட்டுல ஃபங்க்ஷன், நீங்க வந்தாலே வரணும் அப்படின்னு வழுக்க டைமா கூட்டிட்டு போவாங்க.
ஏய் ரவி,
ஏ பொறுடா டே டேய் பொறுடா, கூட்டிட்டு போய் நல்லா பிரியாணி கொடுப்பாங்க. ஐயாவும் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு சிவானிய பார்த்து பேசிட்டு, ஆ எனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர முடியாது ரவி, ஆபீஸ்ல சொல்லிரு, என் வேலையும் சேர்த்து நீ பாத்துரு, ஈஸியா சொல்லி முடிச்சிருவீங்க.
ஏய் தேவைடா, எனக்கு நல்லா தேவை. உன்கிட்ட சொன்னேன் பாத்தியா?
சரி சரி விடு விடு. இப்ப என்ன, நாளைக்கும் சிவானி வீட்டுல ஃபங்க்ஷன்னா போயிட்டு வா. இனி அது உங்க வீடு தானே?
எங்க வீடா?
அது சிவானி.
ரவி, உன்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதன்னு சொல்லியிருக்கேன்.
ஏண்டா மனசுல ஆசையை வச்சுட்டு ஏன் மறைக்கிற?
அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. பாரு, லூஸ் மாதிரி பேசாத. சிவானியை விட்டு நான் விலகி போக மாத்தலாம். நீ தான் சொன்ன சிவானி கூட ஃப்ரெண்ட் ஆயிரு, உனக்கு மனசுல சிறு மாற்றம் வரும்னு. ஆனா அது உண்மைதான்.
அது எனக்கே தெரியுமே.
ஏய் ரவி,
சரிப்பா சரிப்பா சொல்லு.
இங்க பாரு, அவ படிக்கிறா, படிக்கட்டும். அது மாதிரி என் மனசுல ஆசைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல.
டேய் டேய் அங்கேயும் ஆசை இருக்கே,
அங்க இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்ல.
வேற எங்க இருக்கணும்?
இருக்கணும்டா சிவானியோட வீட்டுல எல்லார் மனசுலயும். அது இல்லாம என் மனசுல உள்ள ஆசை வெளியே வராது. சரி நீ போனை வை, நீ போன் பேசுறேன்னு தான் நான் மாடிக்கு வந்தேன். பாப்பா தனியா கீழே தூங்கிட்டு இருக்கா.
டேய் டேய் ராம், சரிப்பா, இனி நான் சிவானிய பத்தி பேசல, ஆபீஸ பத்தியே பேசலாம், பேசு.
நீ கட் பண்ணு. ம் சரி சொல்லு, இன்னைக்கு என்ன வேலை பார்த்த?
அதுவா,
ம்
நீ நீயா?
நான் தான். நீ எப்படி இருக்க?
ரொம்ப நல்லாவே இருக்கேன்.
ஓ அப்படியா? என்னமோ நான் இல்லாம வாழவே முடியாதுன்னு சொன்ன, இப்போ எப்படி வாழ முடியுதா?
டேய்
பாத்தியா, அவ்வளவுதான் வாழ்க்கை. இதை விட்டுட்டு அப்பாப்பா எப்படி எல்லாம் அழுத கதர்ன. நான் கூட நீ கதர்னதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் நான் தப்பு பண்றேனோ அப்படிங்கிற யோசனை கூட வந்தது. ஆ நீ தப்பான முடிவெடுத்துருவியோங்கிற யோசனையும் வந்தது. ஆனா இப்பதான் தெரியுது அதெல்லாம் ரொம்ப தப்புன்னு. பாத்தியா நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு. ஆமா இங்க எங்க வந்த? ஆ உன் முகம் அப்படியே தான் இருக்கா, அவ்வளவுதான், அதை ஒண்ணும் பண்ண முடியாது, உன் விதி, உன் முகத்தாலேயே உன் வாழ்க்கை நாசமா போகணும்னு.
சரி சரி, உன் தலையெழுத்த யாரால மாத்த முடியும்?
பேசுறதெல்லாம் பேசிட்டியா? கிளம்புங்க இருந்து கிளம்புடா.
என்னம்மா கவிதா, போன உடனே விரட்டுற? யாரையாவது இங்க பார்க்க வர சொல்லிருக்கியா? சொல்லு, எதா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லிரு.
நீ யாரா? இல்ல நீ யாருன்னு கேக்குறேன். நான் எதுக்குடா உன்கிட்ட எதையும் சொல்லணும்?
என்கிட்ட சொல்லாம? ஓ ஆமால, இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் லவர்ஸ் கிடையாதே. ம் கவிதா, நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டப்போ என்ன சொல்லுவ? ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, எதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். அப்பாப்பா எவ்வளவு ரூல்ஸ் போட்ட. ம் ஆனா நானும் அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன் தெரியுமா? உனக்காக, உன்னோட அழகுக்காக, உன் வார்த்தைக்காக நான் எவ்வளவு நல்லவன் பாத்தியா? நீ தான் என்ன புரிஞ்சுக்கல. நம்ம பிரேக்கப் பண்ண மொத்தல கூட வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்ன அவ்வளவு திட்டின. யோசனை பண்ணி பாரேன், உனக்கு நான் எவ்வளவு நல்லவனா இருந்திருக்கேன்னு தெரியும்.
ஏய் ஏய் போதும் போதும், தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பு. எனக்கு உன்னை பார்க்கவோ பேசவோ பிடிக்கல. பழசெல்லாம் எதுக்குடா பேசுற? எதுக்கு பேசுற? அதான் ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேல, இப்ப எதுக்கு தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்க? போயிடு, போடா.
ஏய் ஏய் கவிதா, என்னம்மா நான் எவ்வளவு பொறுமையா நீட்டா பேசுறேன், ஏன் ஏன் இவ்வளவு ஆத்திரப்படுற? ஆ என்ன இப்ப போ போன்னு விரட்டுறேனா? இங்க யாரையாவது வர சொல்லிருக்கியா? ஏன் கவிதா அதுக்குள்ளேமா?
சீ, உன்னெல்லாம் போய் நான் நல்லவே நினைச்சேன் பாரு. உன் புத்தி இவ்வளவு மோசமா இருக்கும்னு நான் நினைக்கல. சீ, என்னடா என்ன நினைச்சுக்கிட்ட? பொண்ணுங்கன்னா உனக்கு இலக்காரம் ஆயிப்போச்சா? இங்க பாரு, உன் மேல நான் உண்மையான அன்பு வச்சேன்டா. அதை விட உன்னை நான் முழுசா நம்புனேன். அதனாலதான்டா என் அப்பா பேச்ச மீறியும் வீட்டை விட்டு வந்தேன். ஆனா நீ இவ்ளோ கேவலமானவனா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. எனக்கு இந்த ஆக்சிடென்ட் ஆனதும் நல்லதுதான், நீ என்னை விட்டுட்டு போனதும் நல்லதுதான். ஏன்னா நீ ஒரு சைக்கோ.
ஏய்
சீ நிறுத்து. என்னடா நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டியா? வாழ்ந்து காமிக்கிறேன்டா. இங்க இதே ஊர்ல ஓ மினுக்க நான் எப்படி வாழ்றேன்னு மட்டும் பாரு. ஆ, உனக்கு டைம் இருந்தா அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ.
சீ, நீ இப்படி எல்லாம் பேசிட்டா ஒண்ணும் நடக்காது. நான் சொல்றேன் கேட்டுக்கோ. உன்னால வாழ்க்கையில எந்த ஒரு விதத்திலயும் முன்னேற முடியாது. நீ என்ன முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில தான் போகும். ஃபர்ஸ்ட் நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வேணும். இந்த தன்னம்பிக்கை கொடுக்கறது நம்ம முகம், நம்ம உடம்பு தான். அதுவே உனக்கு ஊனமா இருக்கும். மொத்தல நீ எல்லாம் மத்தவங்களோட காட்சி பொருளுக்கு தான் ஆளாகுவ. ஆ நீ தான் பெரிய டாக்டர் ஆச்சே. ஆனா இனிமேல் உன்னை சுத்தி நிறைய டாக்டர் உட்காந்து உன் மூஞ்ச வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நடக்கலைன்னா என்னன்னு பாரு. எனக்கே சவால் விடுறியா? நான் சைக்கோவா? உன்னெல்லாம் போய் லவ் பண்ணேன் பாரு, அதுக்கு நான் வெக்கப்படுறேன். நீ எல்லாம் வாழ்க்கையில ஒண்ணு இல்லாம தான் போவ. நடக்கலையா இல்லையான்னு மட்டும் பாரு.
டேய் டேய் நிறுத்துடா.
ஏய் வாவ், அழகா இருக்கே. ஸ்வேதா சொன்னா பால்கனி நம்ம வீட்ல சூப்பர்னு. உண்மையிலே சூப்பர் தான். <laughs> இங்க பாரு செடியெல்லாம். வாவ், செடி சூப்பர். ஆனா ரோஸ் செடி மட்டும் இல்லையே. அண்ணாட்ட சொல்லி கலர் கலர் ரோஸா வாங்கணும். வாங்கி ஆ இங்க கீழே ஃபுல்லா அடிக்கிட வேண்டியதான். இனி இவங்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்த, இவங்கள பராமரிக்க இதுவே ரொம்ப நல்லா இருக்கும். ஏஹே இங்க பாரு, இனி நான் தான் உங்க ஃப்ரெண்டு. ஓகேவா? இனி டெய்லி உங்களை நான் பாத்துக்கிறேன். இனி உங்களுக்கு கரெக்டா டைம் படி தண்ணியெல்லாம் கொடுத்துருவேன்.
யா சிவானி,
சிவானியா? டேய், இப்பதானே சிவானிய பத்தி பேசாத ஆபீஸ பத்தி பேசுன, இப்ப என்னடா சிவானி?
நீ நீ எப்படி இங்க? சிவானி.
டேய் ராம்.
ஏய் ரவி, வை, அப்புறம் கூப்பிடுறேன்.
டேய்
வெயிடா, கூப்பிடுறேன்.
இங்க இருந்து வேடிக்கை பார்க்க கூட நல்லா தான் இருக்கும். ஏய், நாம இனிமேல் டெய்லி இங்கேயே உட்காந்து படிச்சுக்கலாம். படிக்கிறதுக்கு சூப்பரான இடம். <laughs> முத சக்தியை நாட்ட சொல்லணும். இந்த வீட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்சதே பால்கனி தானே. <laughs>
சிவானி நம்ம பக்கத்து வீட்லயா? இங்க எதுக்கு வந்திருக்கா? ஆ, பக்கத்து வீடு காலியா இருக்குன்னு சொன்னாங்க. ஒருவேளை சிவானி இங்க கூப்பிட்டு கேட்கலாமா? ஆ, ஏ கூப்பிடலாமா வேண்டாமா? ம், சும்மா கூப்பிடுவோம். ஹே சிவானி, சிவானி,
யாரு? ராம்?
ஹே இங்க எப்படி?
இதான் எங்க வீடு.
உங்க வீடா?
ஆ, ஆமா ராம்.
ஐயோ, ஏ சிவானி ஒரு நிமிஷம், இத வந்துடுறேன்.
ம். ராம், இங்கனா இதுதான் ஓ வீடா? ஐயோ, <laughs> இனி டெய்லி உன்னையும் அபிக்குட்டியும் பாத்துக்கலாம். ஐயோ, என்னால நம்பவே முடியல. ராம் வீடும் நம்ம வீடும் பக்கத்துல பக்கத்துலயா? அதுவும் பால்கனி பேசுற தூரத்துலயா? <laughs> ராம், ராம், இது உன்னோட வீடா?
ஹே சிவானி. ம், ஆமா.
நிஜமாவா?
நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
இன்னும் வரல, சும்மா அண்ணன் எனக்கு வீடு காமிக்க வந்தான். ஆ, நாளைக்கு நான் இங்க வந்துருவோம்.
ஓ அப்படியா?
ம்.
ஏன் இங்க வாரீங்க? உங்க வீடு என்னாச்சு?
அது எங்க வீடு இல்ல.
ஆ,
அது எங்க வீடு இல்ல ராம், எங்க அம்மா வீடு.
ஓ
சொன்னேன் இல்ல வீட்ல கொஞ்சம் ப்ராப்ளம்னு.
ஓ ஓகே ஓகே.
ஆ, அபி என்ன பண்றா?
தூங்குறா.
இப்பவே வா.
ம்,
ராம்.
சொல்லுமா.
ஆ, இனி நான் டெய்லி அபிய பாப்பேன்ல?
<laughs> ஆமா. ஆ, உங்க அண்ணன் எங்க?
கடைக்கு போயிருக்கான்.
வீட்ல யாரும் இல்லையா?
ம், நான் மட்டும்தான்.
ஓ, கதவை கீழே லாக் பண்ணிட்டியா?
ஆ ஆ பண்ணிட்டேன்.
Okay okay.
Ram, பாட்டிமா எங்க?
ம், கீழே தான் இருக்காங்க, கூப்பிடவா?
ஐயோ வேண்டாம், பாவம் அவங்க எதுக்கு படி ஏறிக்கிட்டு.
ம்,
நான் உங்களை கீழே வச்சு பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
ஆ, அப்புறம் சொல்லு.
அப்புறம்
அப்புறம்
அப்புறம் நீ தான் சொல்லணும்.
நான் நீ ஏதாவது சொல்லு.
நான் நீ சொல்லு.
<laughs> என்ன பேசுன்னு தோணல.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா, உன்னை திடீர்னு பார்த்தேனா, அதுவும் பக்கத்துல, என்னால நம்ப முடியல ராம்.
ம், என்னாலையும் தான்.
Shivani, ஹே ஷிவானி,
ஆ ஆ இதோ வாரேனே.
ஷிவானி,
அண்ணா இதோ வந்துட்டேன்.
நிறுத்துடா. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன சீ, உண்மையிலே நீ சைக்கோடா, சைக்கோ.
ஹே ஹே
ஒரு பொண்ணு கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல, இவ்வளவு மோசமா பேசுற நீ நல்லவனா இருக்க மாட்ட. உன் வளர்ப்பு சரியில்லை.
ஹே, வேண்டாம், இதோட நிறுத்திக்கோ. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற வேணாம், என்னையே தப்பா பேச வச்சிடாத.
சீ, வாய மூடு. மரியாதைய மரியாதை, உன் மரியாதைய நீயே வச்சுக்கோ. என் பொண்ண நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. அவ செஞ்ச ஒரே தப்பு உன் மேல பாசம் வச்சது மட்டும்தான். ஆனா அதையே நீ அசிங்கப்படுத்திட்ட. என்னடா சொன்ன? உன் முகம் இப்படி ஆயிடுச்சு, உன் உடம்பு ஊனம், நீ எப்படி இந்த சமுதாயத்துல ஜெயிப்பேன்னு கேட்டேல? என் மக ஜெயிப்பா, உன் கண்ணு முன்னாலே வளர்ந்து வருவா. நீயும் பார்க்க தாண்டா போற. கவிதா வாமா போலாம். இதெல்லாம் பசுத்தோல் பொருத்திய புலி. பார்க்க சாதுவா நல்லவனாதான் தெரிவான். ஆனா உள்ளுக்குள்ள கோணம் மிருகம் மிருகம்.
ஹலோ, இங்க பாருங்க, உங்க பொண்ணை நான் கட்டிக்கலைங்கிறதுக்காக நீங்க இந்த அளவுக்கு பேசாதீங்க.
ஏய் ஏய் நிறுத்துடா. இங்க பார், ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. நீ ரொம்ப நல்லவனா தான் தெரிஞ்ச என் கண்ணுக்கு. எனக்கு ஆக்சிடென்ட் ஆகுற வரைக்கும் நீ சொல்லிக்குவே நான் ஜென்டில்மேன், அது உனக்கே தெரியும். நான் ரொம்ப நல்லவன் நல்லவன்னு. இல்லடா, நல்லவனா எந்த சூழ்நிலையிலும் ஒரே மனசா இருக்கிறவன். ஆனா நீ அப்பப்ப மரத்துக்கு மரத்துக்கு தாவுற குரங்கு மாதிரி உன் கணம் அங்கேயும் அங்கேயும் தாவுது. உன்னால யாரும் சுத்தி இருக்கிற யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது. எங்க அப்பா சொன்னாங்களே, பசுத்தோல் போர்த்திய புலி, அப்படிதான்டா நீ. உன்னால நீ மட்டும் இல்ல, சுத்தி உள்ளவங்க யாருமே சந்தோஷமாவும் இருக்க முடியாது, நிம்மதியாவும் இருக்க முடியாது. ஏன்னா உன் குணம் அப்படி. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோடா, உன்னை மிஸ் பண்ணிட்டேன்னு ஒரு துளி கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனா நீ வருத்தப்படுவ. இப்ப இல்லடா, உன்னை சுத்தி உள்ளவங்கள ஒவ்வொருத்தவங்களா இழந்த பிறகு அப்போ உனக்கு தெரியும், நீ உணர்வ. நான் நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிறேல, இந்த நல்லவன் குணம் உனக்கு அப்ப தெரியும். அப்ப தெரியும் போது புரியும் போது நீ அனாதையா தாண்டா உட்காந்துட்டு இருப்ப. இது நடக்கலைன்னா என்னன்னு கேளு.
இங்க பாரு கவிதா.
போதும்டா, கொஞ்ச நாளும் மனுஷனா இருந்தா இனி என் பொண்ணை பார்த்தா கூட கண்டுக்காத. இனி நீ யாரோ நாங்க யாரோ, பேசாம போறது உனக்கு நல்லது.
சீச்சி, இந்த மூஞ்சியே பார்க்க கூடாதுன்னு தானே விட்டு விலகனே. நீ நான் எதுக்கு கண்டுக்க போறேன்? வாழ்க்கையில நீ இப்ப கஷ்டப்படுறதுல இன்னும் கஷ்டப்படுவ. அப்ப என்னோட அருமை உனக்கு தெரியும். ம்.
அப்பா போயிட்டானா?
போயிட்டாமா.
பாத்தீங்களாப்பா எப்படி பேசுறான்னு?
இப்படி பேசுறவங்க முன்ன தலை குனிஞ்சு நிக்காத, தலை நிமிர்ந்து வாழ்ந்து காமி. உன்னோட தப்பு என்னன்னு அவனாலே புரிஞ்சுக்க முடியல. புரியாதவனை பத்தி நம்ம பேசுறது முட்டாள்தனம். கவிதா,
அப்பா
உன் முகம் இப்படிதான் சரியாகாதுன்னு சொன்னான்ல, நீ டாக்டர் தானே, சரி பண்ணி காமி. பழையபடி உன் முகம் மாறணும், நீ நல்லா வாழ்ந்து காமிக்கணும். எவ்வளவு சீப்பா பேசுறான் பாத்தியா? நீ அண்ணாந்து பாக்குற அளவுக்கு நீ நல்லா வாழ்ந்து காமிக்கணும். அப்பா சொல்றேன், செய்வியா? சொல்லுமா.
செய்றேன்பா, கண்டிப்பா. பொண்ணுங்களால முடியாதது ஒண்ணு இல்ல. எதை நினைச்சாலும் சாதிச்சு காமிப்போன்னு வாழ்ந்து காமிக்கிறேன்ப்பா.
இதே நம்பிக்கையோட இரு. வா வீட்டுக்கு போலாம்.
சரிங்கப்பா.
அண்ணா இதோ வந்துட்டேன். வாண்ணா. சிவானி ரொம்ப லேட் ஆயிடுச்சோ? ரொம்ப லேட்டுன்னு சொல்ல முடியாது, தனியாவே இருந்தனால லேட்டுன்னு தான் சொல்வேன்.
சாரிம்மா, நம்ம வீட்டுக்கு வாங்குறதா ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தோம், லேட் ஆயிடுச்சு.
இருக்கட்டும்ண்ணா. அண்ணா
சொல்லுமா.
இங்க வாவேன், நம்ம மாடி பால்கனிக்கு.
எங்க? பால்கனிக்கா?
ஆமாண்ணா, இப்ப கடைசியா நான் உனக்கு கால் பண்ணேனா?
ஆ
கால் பண்ணிட்டு போர் அடிக்கேன்னு நான் மாடிக்கு போனேன். மாடியில அண்ணா நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு யாரு இருக்கா தெரியுமா?
சொல்லுமா.
யாரு சிவானி? சொல்லு பார்க்கலாம். சொல்லு பார்க்கலாமா? ஆமா ஸ்வேதா சொல்லு. எனக்கு எப்படி தெரியும்? அண்ணா நீ சொல்லு.
நானா? எனக்கும் தெரியாதே.
நான் சொல்லட்டா? ம் சொல்லு. நமக்கு தெரிஞ்சவங்களா? ஆமா ஸ்வேதா. யாரு தெரியுமா?
சொல்றியா இல்ல அடி வாங்க போறியா?
ராம் இருக்கானா?
ராமா?
ஆமாண்ணா, நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு ராமோட வீடா. ராம பால்கனில பார்த்தேன். வாவேன் உனக்கு காமிக்கிறேன்.
இருக்கட்டுமா, பக்கத்து வீடு தானே, வெளியே போயே பேசிக்கலாம்.
ஏ அண்ணா, நானும் ராமும் பேசிட்டு இருந்தோம். வந்ததும் சொல்லாம கொள்ளாம கீழே இறங்கி வந்துட்டேன். ஆனா நீ வந்து ஒரு வார்த்தை பேசு.
ஓ அப்படியா, சரி வா.
ம். ஏய் சிவானி சொல்லு. ஸ்வேதா, நம்ம பக்கத்து வீட்ல ராமா. ஆமா ஸ்வேதா, என்னால நம்பவே முடியல. பார்த்ததும் ஷாக் ஆயிட்டேன் தெரியுமா? ஸ்வேதா, நீ நான் டெய்லியும் ராம பாத்துக்கலாம், அபிக்குட்டிய பாத்துக்கலாம், உங்க அண்ணனையும் பார்க்கணும், மறந்துடாத. ஆமால பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி சரி வா, நம்ம பால்கனில இருந்து ராம் பால்கனிக்கு பேசிக்கலாம். பேசிக்கலாமா? பேசிக்க என்ன, ஏதாவது கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அவ்வளவு பக்கத்துலயா? ம் ஆமா ஸ்வேதா. பாரு, இனிமேல் டெய்லி நீ தானே சமைப்ப? ஆமா, சூப்பரா சம. எதுக்கு பாப்பா ராமுக்கு கொண்டு போய் கொடுத்துக்கலாம்ல. ம் நீ ராமுக்கு கொடுக்கணும்னா நீ உட்காந்து சம. ஏய் ஸ்வேதா, வெளுத்து போடுவேன். நான் சமைச்சதை கொண்டு போய் நீ நல்ல பேர் வாங்கவா? ஐயோ, நீ சமைச்சதை கொண்டு போய் நல்ல பேர்லாம் வாங்க முடியாது. அப்பப்ப பார்த்து பேசிக்கலாம், அவ்வளவுதான். கிண்டலு. நான் சமைக்கிறதா இனிமே நீ டெய்லி சாப்பிடணும், மறந்துடாத. அதெல்லாம் மறக்க முடியுமா? ஏய் உன்கிட்ட பேசிட்டே மறந்துட்டேன் பாரு. அண்ணா மாடிக்கு போயிருப்பா, வா வா போலாம். ம் சரியில்லை, ஒன்னும் சரியில்லைம்மா, எல்லாத்தையும் இனிமேல் சரியாக்கிடலாம் வா.
அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டே போனா சக்தி வந்திருப்பாங்களோ? ம் சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். லட்டுமா தூங்குறா. லட்டுமாட்ட எந்திரிச்சோன்னு சொல்லணும், சிவானி நம்ம வீட்டு பக்கத்துல தானே. ஆனா அவளுக்கு புரியுமான்னு தெரியல.
ராம்.
சக்தி, ஹாய் சக்தி.
ராம், உங்க வீடு இங்கே தானா?
ஆ ஆமா சக்தி.
ஓ சூப்பர் ராம், நான் கூட இங்க தெரியாத இடத்துக்கு வந்திருக்கோமா நினைச்சேன். பழக நாள் பக்கத்துல இருக்கீங்க.
ஆ ஆமா.
ராம், எல்லாம் ஒரே சவரா இருக்கு, எப்படி இது உங்க சொந்த வீடா?
இல்ல இல்ல, நான் ஒத்திக்கிதான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரோட வீடும் ஒரே ஆளோடதுதான்.
ஓ
அதனாலதான் ஒரே சுவர்.
ஓ சரி சரி. நீங்க இங்க எப்பதான் வந்தீங்களா?
இல்ல இல்ல, நான் வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. பாப்பா பிறந்ததும் இங்க வந்தேன்.
ஓ அப்படிங்களா, சரி சரி. சரிங்க ராம், நாங்க கிளம்புறோம். இனி திரு வீட்டுக்கு போனோம். நாளைக்கு ரெண்டு மூணு வேலையாள் வச்சு வீட்டுல எல்லா பொருளும் செட் பண்ணிட்டு நாளை நின்று நாங்க இங்க வந்துருவோம்.
ஓ சரி சரி, எது ஒன்று வேணும்னா என்கிட்ட கேளுங்க.
ம் கண்டிப்பா ராம். சரி நாங்க கிளம்புறோம், லேட்டாச்சு.
ம் சரி சக்தி, பார்க்கலாம்.
ம் சிவானி, நீ சொன்ன மாதிரியே இங்க இருந்தே அங்க பேசிக்கலாம், ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு.
ம் ஆமாண்ணா.
சரிம்மா வா, லேட் ஆகுது போலாம்.
ம் அடி பாவி, என்ன ஒரு அதிர்ஷ்டம். இனி டெய்லி பக்கத்துலயே பாத்துக்குவ. ம் சரி வா போலாம். ம் நீ போ. வா போ. சரிதான் சரிதான், நான் கூட நினைச்சேன் இல்ல காலேஜ்ல தான் பாத்துக்குது, வீட்டுல மாட்ட முன்ன பின்ன லேட் ஆகும், கொஞ்சம் நாள் பிடிக்கும்னு நினைச்சேன். ஆ இப்போ உடனே மாட்டிக்குவ. ஏய் ஏன் இந்த கொலவெறி? அதான் வீட்டு பக்கத்துலயே உன் பார்வை பூரா அங்க இருக்கும். உங்க அண்ணனுக்கு தெரியாமையா இருக்கும்? சரி ஓகே, தெரிஞ்சா நல்லதுதான். நல்லதா? ஆமா, சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்க. ம் சரி வா, உங்க அண்ணன் கூப்பிடுங்கள. ம் வரேன் ராம்.
ஆ சரிங்க.
ஹாய்.
ஹாய் தான். என்ன உடனே உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்துட்ட?
ஆமா, எவ்வளவு பக்கத்துல, அண்ணன்ட்டு சொல்ல வேண்டாமா? ராம், ரெண்டு நாள் கழிச்சு இங்க வந்துருவோம். டெய்லி அபிக்குட்டியை கூட்டிட்டு வா.
ம்
ஆ இப்போ நான் கிளம்பட்டா?
ஆ
பாய் ராம்.
பாய்மா.
அண்ணா பாருண்ணா, உனக்கு டீ போட்டு கொடுக்கணும் காபி போட்டு கொடுக்கணும்னு சொல்லி அம்மா என்ன வேகமா கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அதுக்காகவா கூட்டிட்டு வந்தாங்க?
ஆமாண்ணா.
என்னம்மா பண்ண, அம்மா கையால டீ குடிச்சாதான் டீ சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. அதனாலயே என்னமோ அம்மாவும் எனக்காக ஓடி வந்துடுறாங்க.
அதுக்காக என்னையும் இழுத்துக்கிட்டா?
இப்ப என்ன உனக்கு?
அந்த குட்டி பையனை பார்க்கணும். அடுத்து என்ன எப்ப கூட்டிட்டு போவ?
எப்ப போகணும்?
எப்படாலும் ஓகேவா?
ம்
ஆ நாளைக்கு?
போலாம்.
நிஜமா?
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். ம் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போலாம். அண்ணனும் ஆறு மணி வரைக்கும் கடையில இருந்துட்டு வந்துருவேன்.
ம் சரிண்ணா, ஓகே.
ரொம்ப பிடிச்சிருக்கோ?
குட்டி தம்பியவானா?
ம்
ரொம்பண்ணா. என்ன எனக்கு தூக்க தான் தெரியல. தம்பிக்கு மூணு மாசம் ஆச்சுனா நான் போய் நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துருவோம்.
சரிம்மா, தூக்கிட்டு வந்துடலாம்.
ம் சரி, அப்பலாம் நீ நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போவேல?
கண்டிப்பா போலாம்.
ஓகே, நீயும் அண்ணியும் பேசிட்டு இருங்க, நான் போறேனா.
எங்கடா இங்க உட்காரு காத்தோட்டமா?
இல்லண்ணா, பசிக்குது, நான் ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்க போறேன்.
சரிம்மா போ.
ம் அண்ணா, சக்தி எனக்கு ஃபோன் பண்ணியா? எப்போ வருவாங்க?
கிளம்பிட்டாங்களாமா, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சரிண்ணா, அண்ணி நான் வீட்டுக்குள்ள போறேன். சரிம்மா. ம்.
வாசுகி.
என்னங்க?
கேட்டியா?
என்ன?
சாதனா சொன்னதை கேட்டியா?
ஆ, எல்லாமே கேட்டேன்.
குழந்தானா ரொம்ப பிடிச்சிருக்கான்.
அவளுக்கு மட்டுமா? எனக்கும் தான் பிடிச்சிருக்கு.
உனக்கும் பிடிக்குமா?
நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு புரியுது. நமக்கு எப்போன்னு தெரியல. என்னங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னம்மா?
ராணி அக்கா கன்சீவா இருக்காங்களாம்.
ராணி அக்கா? ராணி அக்காவா?
ம், அதனாலதான் இப்ப வரல ஊருக்கு.
ஓ சூப்பர்ல.
ம், நமக்கும் அவங்களுக்கும் ஒரே நாள்ல தானே கல்யாணம்.
ஹே ஆமா.
ஆனா நான் மட்டும்
<laughs> நமக்கு லேட் ஆகுதுன்னா கடவுள் ஸ்பெஷலா கொடுப்பாரு. வெயிட் பண்ணுவோம்.
ம் ஹாஸ்பிட்டல் போவோன்னு சொன்னா வேண்டாங்கிற. சரி ஓகே பார்க்கலாம். வாசுகி. ஏய் நந்தினி வா வா, கொண்டு வந்துட்டியா? ம், இந்தா எல்லா நோட்ஸும் கொண்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலேஜ் வர மாத்திரம் பத்திரமா கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துடுறேன்டி. ஆமா ஏகப்பட்டது இருக்கு, எல்லாத்தையும் எழுதிருவியா? ஆ, வேற வழி இல்ல, இன்னைக்கு முடிச்சாதானே, இல்லாட்டி எக்ஸாம் எழுத முடியாது. ம், ஆமாப்பா, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எழுதிரு. ஆ சரி சரி. ஏய் நந்தினி, நீ தனியாவா வந்த? ஆ, தனியா இல்ல. தனியா இல்லையா? எப்பவும் சிவானி கூட வருவ. சிவானி வீடு பார்க்க சக்தி கூட போயிருக்கா. நீ தனியா இல்லனா? ஏய், யார் கூடடி வந்த? சிரிக்கிறியா? ம், வெக்கமா? சீ போ. சீ போவா? அடியே என்ன கண்ணா நான் கூட வந்திருக்கியா? ஆமா. எங்க? டேய் கண்ணா வாடா, நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சா?
ஹாய்டா திரு. என்னடா என்ன நடக்குது? ஆ ஒன்னும் இல்லடா, சிவானி இல்ல கூட துணைக்கு வரியான்னு கேட்டா. ஆ அதனால கூட வந்தேன். சரி உன் வீடு வரைக்கும் வந்தேனா அந்த ம் அப்புறம் சொல்லுடா. இல்ல என்னை யாரும் அவ பின்னாடியே சுத்துறேன்னு கிண்டல் பண்ணுவீங்களா? அதான்டா நீ மட்டும் போன ஃப்ரெண்டுக்குள்ளேயே மறைக்க ஆரம்பிச்சிட்ட. ஏச்சா அப்பெல்லாம் இல்லடா, எனக்கு என் நந்துமா விட ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம்டா. தெரியுது தெரியுதுடா, எது முக்கியம் நல்லாவே தெரியுது.
ஏய் நந்தினி உட்காரு. ம்,
எப்படா உன் நந்துமா உட்காந்தாச்சு, நீயும் உட்காரியா? இல்ல உட்காந்துட்டேன்டா. அதானே. சரி சரி, அப்புறம் அப்புறம் சொல்லுடா எப்படி போகுது? ஆ அது சூப்பரா போகுதுடா. சூப்பரா போகுதா? ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்படியே இப்பதான்டா வாழ்க்கைய வாழணும்னு ஒரு வேகம் வருது. வேகம் வருதா? ஆமாண்டா, ரொம்ப சூப்பரா போகுதுடா. ஏண்டா கண்ணா எப்பவுமே என்னடா எப்படி போகுதுன்னு கேட்டா சும்மா உன் ஆபீஸ் ஓனரை போட்டு கிளி கிளின்னு கிளிப்ப. இன்னைக்கு என்னடா சூப்பரா போகுதுங்கிற, புடிச்சிருக்குங்கிற, வாழ்க்கைய வாழணுங்கிற வேகம் வருதுங்கிற. எப்போடா அந்த அளவுக்கா வேலை இன்ட்ரெஸ்டா இருக்கு? வேலைய கேட்டியா? ஆமா வேலையா? ஏண்டா அப்பனா நீ எதை சொன்ன? நான் டேய் டேய் புரிஞ்சு போச்சு, இதெல்லாம் அநியாயம்டா. இன்னும் பொண்ணு பாக்குற வேலை கூட நடக்கல, அதுங்கள என்னடா பண்ற? டேய் டேய் திரு, உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்டா. என்னடா? சீக்கிரம் எங்க வீட்டுல பேசுடா. எதுக்கு பேசுடா? கல்யாணத்தையா? ம் பேசிடலாம். எப்போ? இப்ப போன் போடவா அம்மாவுக்கு? ஆ இப்பவே போன் போடாத, நான் பக்கத்துல இருக்கேன்னு தெரிஞ்சா ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டாங்க. நான் போனோன்னா போன் பண்ணு.
சரிடா. சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க கிளம்புறோம். என்னடா அதுங்குள்ள?
அதானே பொருடா கண்ணா, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்.
ஏய் நந்துமா,
என்னடா
வெளியே எங்கேயாவது கூட்டு போறேன்னு சொன்னேன்ல, வா போலாம்.
வந்தோடனே எப்படா கொஞ்ச நேரம் இருந்துட்டு?
அதெல்லாம் வேணாம், நீ வா.
டேய் எப்படா சொல்லிட்டு வர்றது?
வாயிட்டு தான் சொல்லிட்டு வா.
டேய் கண்ணா,
என் நந்து குட்டில வாமா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
ஐஸ்கிரீமா?
ம், ரெண்டு வாங்கி தரேன், போலாமா?
ஆ சரி சரி. ஆ ஆனா எப்படி சொல்றது? எப்படியும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு புரியுது, கிளம்புங்க. புரிஞ்சிருச்சா? நீங்க பேசுறது எங்களுக்கு வரைக்கும் கேக்குதுடி. போடி போ, எழுந்து போ. வர வர ரொம்ப இம்சை பண்ணிட்டு இருக்க. ஐஸ்கிரீமா ஐஸ்கிரீம், அதுவும் ரெண்டா. போ போ.
அம்மா தங்கச்சி, உனக்கு பொறாம, என் நந்து குட்டிக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்னு.
சொல்லுங்க கண்ணானா. ஆமா ஆமா பொறாமதான், போங்க போய் வாங்கி கொடுங்க.
ஏ நந்து, நீ வா போலாம்.
ம்
வா,
வாரேடா, ஏன் அவசரப்படுத்துற?
லேட் ஆகுதுமா.
லேட் ஆகுதா? எதுக்குடா? முக்குல இருக்கிற தள்ளுவண்டி கடையில ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போக எதுக்கு லேட் ஆகுது? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ ரொம்ப பண்ற. என்னடா தனியா போக ஒரு மாதிரி இருக்கு, நீயும் கூட வரியான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னா உனக்கு என்ன தலையில ஏறிக்கிச்சா? நாம இல்லாம ஒண்ணு இல்லைங்கிற நினைப்பு வந்துருச்சா?
ஏய் நந்துமா.
போதும் போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத.
சரி பேசல, எப்ப வாரேன்னு சொல்லு. டேய், நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறத மறந்துடாதீங்கடா. நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான்டா கோபமா பேசுறா. அதுக்குதான் நான் வந்திருக்கிறதே சொல்லாதன்னு சொன்னேன், அதையும் வந்தவொடனே சொல்லியாச்சு. ஐயோ, உங்களை எல்லாம் வச்சுட்டு ஒரு லவ் கூட பண்ண முடியலடா. இங்க பாரு நந்துமா, நான் வெளியே வெயிட் பண்றேன். எவ்வளவு நேரம் நீ பேசணுமோ பேசிட்டு வா. ஆனா நீ வந்தாதான் நான் போவேன். வீட்டுக்குள்ள ஐஸ்கிரீம் கடைக்கு வெயிட் பண்றேன், வந்துரு. திரு வாரேன்டா. தங்கச்சிமா வாரேன்.
கிளம்புங்க கிளம்புங்க, நந்துக்குட்டியை இப்பைக்குள்ள விட மாட்டோம்.
அதெல்லாம் என் நந்துக்குட்டி வந்துருவா. நந்துக்குட்டி,
டேய் டேய் வாரேன்டா போ.
ம் அது சீக்கிரம் வா.
ஏய் போடி. இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஒன்னும் பேச வேண்டாம், கிளம்பு. நாளைக்கு காலேஜ்ல பாத்துக்கலாம். எனக்கு லேட் ஆகுது, நான் எழுத உட்கார போறேன். சரி சரி வரட்டா? ம் கிளம்புறேன். நீ சொல்றனால தான் நான் கிளம்புறேன், சரியா? கிளம்பு கிளம்பு. என்னங்க ரெண்டு பேரும் இப்படி ஆயிட்டாங்க?
அதான் எனக்கும் தெரியல. பாப்போம், சீக்கிரம் வீட்டுல பேசி கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்.
ம்
சரி சரி வா, எழுத வேண்டியது நிறைய இருக்குன்னு இல்ல, எல்லாத்தையும் எழுதி முடி. காலையில காலேஜ் போக ஈஸியா இருக்கும்.
ம் சரிங்க.
உன்னை ஊருக்கு கூட்டிட்டு போனது தப்பா போச்சு.
ஏன்?
இப்ப பாரு, நீ தானே கஷ்டப்பட்டு அவ்வளவும் எழுதணும்.
இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்ல, ஈஸியா எழுதிருவேன்.
ம்
ஆமாங்க.
சரிம்மா, சரி வா, உள்ள வந்து எழுது.
ம்.